அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு எம்முடைய வணக்கம். உலகமெங்கிலும் வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் மீது பற்றும் அன்பும் நேசமும் உடைய அத்தனை பேருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகள் மீது நம்பிக்கையும் சில நேரங்களில் ஐயங்களும் ஏற்பட்டிருந்தால் அவர்களுக்குமான காணொலியாக இந்த காணொலியை நான் இங்கே வழங்கிட விரும்புகின்றேன். நான் இரா கதிரேசன், சோழிங்கநல்லூர் தொகுதி வீரத்தமிழர் முன்னணி செயலாளர். இங்கே நாம் தமிழர் கட்சி குறித்தான பல்வேறு விடயங்கள் சமூக வலைதளங்களிலே நாம் தமிழர் கட்சியிலிருந்து கூண்டோடு முக்கிய பொறுப்பாளர்கள் வெளியேறுகிறார்கள் என்றெல்லாம் அவதூறுகளை அள்ளி வீசக்கூடிய விதமாக பல்வேறு தளங்களில் பல்வேறு நபர்களும் வெளியில் வந்து சிலர் தங்களுடைய ஆற்றாமையை அல்லது அவர்கள் கூறிய வேட்பாளர்களை அண்ணன் நிறுத்தவில்லை அல்லது அவர்கள் சார்புடைய வேட்பாளர்களை ஆதரித்து அவர்களுக்கான சீட்டுகளை கொடுக்கவில்லை என்றெல்லாம் பல்வேறு முரண்கள் இருக்கலாம். ஒரு கட்சி என்றால் இது எல்லாம் இயல்புதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி எல் முனையளவும் தன்னுடைய கொண்ட கொள்கையிலும் கோட்பாட்டிலும் எங்குமே பிசகவில்லை என்பதும், நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த ராவணன் குடில் என்பது தனிநபரின் பெயரில் இருக்கிறது. அது அந்த கட்சியினுடைய செய்தி தொடர்பாக இருக்கக்கூடிய திரு பாக்கியராஜன் அவர்களுடைய பெயரிலே அந்த சொத்து இருக்கிறது என்றெல்லாம் கூறுகின்றார்கள். அது நகரத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடம் எப்படி பெறப்பட்டது? அந்த இடம் சிறிது சிறிதாக கடனிலிருந்து மீட்கப்பட்டு மீண்டும் மீண்டும் அந்த நிலத்தினுடைய சொந்தக்காரர் அடமானம் வைக்கப்பட்டு இரண்டு வங்கிகளில் மாற்றப்பட்டு பிறகு தன்னுடைய சொத்தினை விற்றோ அல்லது அதனை அடமானம் வைத்தோ தன்னுடைய சொந்த பணத்தை கட்சியினுடைய இடத்திற்காக கொடுத்தவர்தான் பாக்கியராஜன் அவர்கள். வெறுமனே அவரவருக்கு தோன்றியவற்றை குற்றச்சாட்டுகளாக கூறுவது என்பது ஏற்புடையதல்ல. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை கண்டு திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக அதிர்கிறது. அது தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை தன் பக்கம் இழுப்பது அல்லது அவர்களை விலைக்கு வாங்குவது. திராவிட மாடல் என்றாலே அது திருட்டும் உருட்டும் சேர்ந்ததுதான் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர்களிடத்திலே இருக்கக்கூடிய மற்றொரு மற்றும் பல்வேறு பலம் என்னவென்றால் ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு புறம், அதையும் தாண்டி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வ பலம்.
இன்னும் தங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஊடக பலம் எல்லாவற்றையும் பயன்படுத்தி இந்த காய் நகர்த்தல்களை அவர்கள் செய்வார்கள். கட்சியிலே விரக்தியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வெளியே சென்றால் அல்லது சில மாதங்கள் அவர்கள் இருந்துவிட்டு சில வருடங்கள் கொள்கை பிடிப்பற்று ஏதோ ஒன்றை தேடி இந்த கட்சியிற்கு வந்தவர்களாக இருக்கலாம், அல்லது கொள்கை முரண்பாடுகளில் சில மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம். கட்சிக்கும் அவர்களுக்கும் வெவ்வேறு பிணக்குகள் இருக்கலாம். இப்படி சில சொந்த காரணங்களால் சிலர் வெளியேறுவதும் அல்லது கட்சியினுடைய கட்டுப்பாடுகளை தாண்டி அல்லது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் யாராவது செயல்பட்டால் அவர்களை கட்சி தலைமையாக இருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்கள் வெளியேற்றுவது என்பது இயல்புதான். இதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டு அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி மட்டுப்படுத்தப்படும் என்ற ரீதியாக பேசக்கூடிய அத்தனை சிறு புத்திக்காரர்களையும் நாம் என்னவென்று சொல்வது? கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்திலே இயக்கமாக இருந்து அது கட்சியாக பரிணமித்து தேர்தலில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதினாறில் ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம் வாக்கினை பெற்ற அந்த கட்சி தன்னுடைய நிலைத்த கொள்கையால் மக்களுடைய நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடியவற்றாலும் நம்முடைய ஈழ சொந்தங்களினுடைய மரண ஓலத்திலிருந்து நாம் பிறந்தோம். நாம் பல்வேறு கட்சிகளில் பயணித்திருக்கலாம், அல்லது புதிதாக வரக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் அரவணைத்து புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த கட்சி என்பது நீங்கள் தாவாக்கா அல்லது எந்த ஒரு கட்சியை நீங்கள் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை இதை தடுத்து விடுமா, அதை தடுத்து விடுமா என்ற தேவையற்ற கேள்விகளை ஊடகங்கள் கேட்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அதற்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நீங்கள் கணக்கெடுத்து கொண்டாலும் அவைகள் புள்ளி ஜீரோ இரண்டு அந்த சதவீதம் என்றுதான் நீங்கள் குறிப்பிட வேண்டும். அதற்கும் கீழாகத்தான் இருக்கும். கொள்கை பிடிப்பற்றவர்கள் அல்லது வேறு ஏதோ ஒரு தேடலுக்காக வந்தவர்கள் தான் விலகி செல்வார்களே அன்றி நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் நபர்கள் இங்கே இருப்பவர்கள் கொள்கை பிடிப்போடும் கோட்பாட்டின் அடிப்படையிலும் தமிழ் தேசியத்தினுடைய உயரிய தேவையையும் கருதிதான் இந்த தளத்திலே பயணிக்கிறார்கள். ஊடகவியலாளராக இருந்த ராவணன் வலையொலியினுடைய நிறுவனர் மற்றும் அதனுடைய ஆசிரியராக இருக்க இருந்த அண்ணன் விலகியிருப்பார் விலகியிருக்கிறார். அதற்கான காரணம், அவர் நான் தமிழ் தேசியத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் சார்பின்மையை நான் கடைபிடிக்க விரும்புகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதையெல்லாம் கட்சியிலிருந்து விலகுவதாக பொறுப்பல்ல, அர்த்தமல்ல. சில நேரங்களில் சில தொடர்புகளை நேரடியாக ஸ்தாபிக்க முடியாத போது சில மனப்பிணக்குகள் வரும். அது தலைமையோடு அல்ல, ஏனைய நிர்வாகிகளோடு இது நிகழ்ந்திருக்கலாம். இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிகழக்கூடிய ஒன்றுதான். ஆயினும் தன்னுடைய வலைஒலியை அல்லது தன்னுடைய நிர்வாகத்தை தான் சற்று விலகியிருந்து செயலாற்ற வேண்டும் என்று கருதுகிறார் என்றால் அதை மதித்து நாம் அவரை போற்றுவோம். எப்பொழுதும் தமிழ் தேசியத்தின்பால் அன்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளையும் நாம் போற்றி அவர்களுடைய நிலைப்பாடுகளையும் அவர்களுடைய வாழ்வியலையும் நாம் காப்பதற்கு உறுதுணையாக இருப்போம். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி குறித்தான அவதூறுகளை பரப்பக்கூடிய விதத்தில் காணொளிகள் வருவது அல்லது தங்களுடைய வலைதளங்களில் அவர்கள் இயற்றும்போது பார்வையாளர்களை கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் அல்லது தங்களுடைய வருவாயை கூட்டுவதற்காகவும் தமிழ் தேசியத்திற்கு எதிராக ஊப்பிக்கள் என்று நாம் செல்லமாக அழைக்கக்கூடியவர்களும் சரி, அதையும் தாண்டி பணத்திற்காக செயலாற்றக்கூடியவர்கள் அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியின் மீது வெறுப்பும் பொறாமையும் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயலாற்றக்கூடிய நடுநிலைவாதிகள் என்று தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய பல வேடதாரிகளை நாம் அறிவோம். அந்த வேடதாரிகளுடைய முகத்தை, அவர்களுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டியது அவசியம். இன்னும் நம்மிடத்திலே இருக்கக்கூடியது பத்தே மாதங்கள் தான். இந்த பத்து மாதங்களில் கட்சியை மறுகட்டமைப்பு செய்து எல்லா இடங்களிலும் வேட்பாளர்களை தெரிவு செய்து அதற்கான பொறுப்புகளை பிரித்து கொடுக்கக்கூடிய செயல்பாட்டிலே தலைமை இருக்கிறது. குறிப்பாக செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கிறார். இங்கே அடுத்த கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் என்று பல்வேறு கட்ட தலைவர்கள் இருக்கிறார்கள். இல்லை என்று கூற இயலாது. இல்லாமல் இருப்பது போல தோற்றம் அளிக்கும் ஒற்றை தலைமை என்பது அந்த கட்சியினுடைய இராணுவ கட்டுப்பாட்டை உறுதி செய்வதாக இருக்கிறது. இங்கே சீமான் வைத்தது மட்டும்தான் இங்கே நடைபெறுகிறது என்று யாராவது புறம் சொன்னால் அது ஏற்புடையதல்ல. சீமான் என்பவர் தனித்த மனிதர் அல்ல. அவர் ஒரு தத்துவம், அவர் ஒரு அடையாளம். தமிழ் தேசியத்தினுடைய இந்த சமகாலத்திலே இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஓர் தலைவர், ஒருங்கிணைப்பாளர், அண்ணன் என்று நீங்கள் எந்த அடைமொழி கொடுத்து அழைத்தாலும் அது அத்தனைக்கும் பொருந்தி வரக்கூடிய ஒரு நபராக இருப்பவர். கொள்கை பிடிப்பு தமிழ் தேசியத்தை முப்பது நாற்பது ஆண்டுகளாக ஆண்டுகளுக்கு முன்பே தோற்றுவித்து இயக்க முடியாமல் விட்டுவிட்ட சீபா ஆதித்தனார் நம்முடைய முன்னவர்கள் இருந்த காலம் வேறு. ஆனால் ஈழத்திலே நம்முடைய சொந்தங்கள் ஒன்றரை லட்சத்திலிருந்து இரண்டு லட்சத்திற்கும் மேலான உறவுகள், தொப்புள் கொடி உறவுகள் தங்களுடைய இன்னுயிரை தாங்கள் கொண்டு சுமந்த முப்பது ஆண்டுக்கும் மேற்பட்ட விடுதலை கனவை தரைமட்டமாக்கிய நிர்மூலமாக்கிய இந்திய அரசும் அதனோடு சேர்ந்து இலங்கை அரசிற்கு ஊதுகளாக இருந்த அல்லது கைக்கூலியாக இருந்த பல்வேறு தேசங்களுடைய செயல்பாடுகளும் நம்முடைய விடுதலை வேட்கையை குழி தோண்டி புதைப்பதாக இருந்தது. நாம் நம்முடைய தாய் நிலமான தமிழகத்திலே நாம் ஆட்சியை நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் பெற்றாக வேண்டும். வர இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய மாநாடு என்பது அக்டோபர் இருபத்தி ஏழு நடைபெற இருக்கிறது. அதற்கு பின்பாகத்தான் அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்று நமக்கு தெரிய வரும். அவரும் வரட்டும். திராவிடத்துக்கு எதிராக செயலாற்றினால் நன்று. திராவிடத்திற்கும் தேசிய அரசியல் என்று கூறிக்கொண்டு காங்கிரசும் பாஜகவும் ஆடக்கூடிய அந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தை முறியடிக்கக்கூடிய விதமாக விஜய் அவர்கள் வந்தால் நலமாக இருக்கும். அதுபோல திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட மாடல், அதற்கு இணையாக அதிமுகவினுடைய அரசும் எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் ஊழலை செய்பவர்கள்தான். தமிழ் நிலத்திற்கு இவர்கள் செய்த தொண்டு போதும், அடித்த கொள்ளை போதும். இனி தமிழ் நிலத்தை ஆள்வதற்கென்று தமிழ் தேசியம் இருக்கிறது. தமிழனுடைய சிந்தனையும் சீரிய செயல்பாடுகளும் இந்த நிலத்தை வழிநடத்தும் என்பதில் உங்கள் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். மக்களுக்கு ஒரு உளவியல் இருக்கிறது. தாங்களாகவே இந்த கட்சிதான் ஆட்சிக்கு வரும் என்று அனுமானத்தின் பெயரால் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்கிறோம் என்று மீண்டும் மீண்டும் தீயவர்களை தங்களுடைய பணத்தை அள்ளி இறைத்து வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை விடுத்து தமிழ் தேசியத்தின்பால் தமிழ் தேசியத்தினுடைய அரசியல் கூற்றுகளையும் கவனித்து இந்த நிலத்திற்கும் இந்த மக்களுக்குமான அரசியலை யார் செய்கிறார்கள் என்பதை புரிந்து நீங்கள் உங்களுடைய வாக்கினை விற்பனைக்கு அல்ல என்ற அந்த முழுமையான மன ஓட்டத்தை நெஞ்சிலே நிறுத்தி சரியானவர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்களிக்கும் போது இயல்பாகவே இந்த திராவிட போலி அரசு என்பது முற்று முழுவதுமாக அழிக்கப்பட்டு தமிழ் தேசியம் மீண்டெழும் அல்லது இந்த நிலத்திலே ஒரு தூய அரசியல் மலரும் என்பதை நாம் அறுதியிட்டு நம்பலாம். எனவே உங்களுடைய வாக்குகளை வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விற்றுவிடாமல் உங்களுடைய சிந்தனையையும் உங்களுடைய ஆய்வுகளையும் மேற்கொண்டு எல்லோரும் வா சரியான நேரத்திலே உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கும் அல்லது நேர்மையானவர்களாக இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கும் நீங்கள் செலுத்துகின்ற பட்சத்தில் இங்கே ஒரு தூய அற்புதமான ஓர் அரசியல் இந்த தமிழ் மலரும். அதன் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை தீமைகளும் அழித்தொழிக்கப்படும் என்பதில் நம்பிக்கை கொள்ளுங்கள். பணம் கொடுப்பவர்கள் இத்தனை காலங்களாக இந்த நிலத்தையும் மண்ணையும் அனைத்தையும் நாசம் செய்தவர்களை விடுத்து புதிய அரசியல் சக்திக்கு வாய்ப்பளியுங்கள். இயல்பாகவே இங்கே எல்லாம் மாறும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் கதிரேசன்.